Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், எழுத்தாளர், ஆய்வாளர் suriya krishnamoorthy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரெகுலேஷன் ஆக்டில் செய்யப்பட்ட அமெண்ட்மெண்ட், அதற்கு தம்பித்துரை ஆதரவு, இது பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. நேற்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் கடுமையான மோதல். அது மட்டுமல்ல, நீர்வளத்துறை அமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் கூட கடுமையான வார்த்தை மோதல்கள் எல்லாம் நடைபெற்றது. ஏன் முன்னக்கூட்டியே எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, இந்த தீர்மானம் கொண்டு வர்றீங்க, நானும் தான் ஆதரிக்கிறேன். ஆனா அந்த ஆக்ஷன் நடக்கும் போதே நீங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்ற கேள்விகள் தொடர்ந்து முன்வைக்கப்படுது. இதை எப்படி பார்க்க?
அடிப்படையில் நேற்று சட்டமன்றத்தில் மதுரை அரிட்டாப்பட்டி பகுதி, அதை சுற்றியுள்ள பகுதிகளில் டங்ஸ்டன்கிற அந்த மினரலை வெட்டி எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசு ஒரு ஏலத்தை நடத்தி முடித்திருக்கிறது. அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் தான் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த தீர்மானம் எதிர்க்கட்சிகளால் கொடுக்கப்படலை, அதிமுகவால் கொடுக்கப்படலை. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது அரசு, திமுக அரசு தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வருது. அதாவது இந்த சுரங்கத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டின் குரலாக அதை முன்னெடுப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதிமுக இல்லை. இது முதல் பாயிண்ட். அதுல வந்து முதலமைச்சருக்கு ஒரு கன்சர்ன் இருக்கு. என்னன்னா, இதை வந்து எல்லா கட்சிகளையும் உள்ளடக்கி தமிழ்நாட்டின் ஒற்றை குரலாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும், யாரையும் விட்டுட்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது, எல்லாரையும் இது வந்து ஆதரிக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நேற்று இந்த டிபேட்டே அவர் கொண்டு போறாரு.
பாஜக உட்படவா
முழுக்க முழுக்க நயினார் நாகேந்திரன் வந்து மக்கள் நலன் அது இதெல்லாம் மழுப்புறாரு. அப்ப முதலமைச்சரே நேரடியா எழுந்து, நீங்க சொல்றதெல்லாம் சரி, அதெல்லாம் தாண்டி இந்த தீர்மானத்தை, அங்க சுரங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த தீர்மானத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா, ஒரே வார்த்தையில சொல்லுங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரனை பார்த்து கேட்கிறாரு. அதன் பிறகு அவர் திரும்பவும் மழுப்பவும் அவைத்தலைவரை இதனுடைய பொருள் வந்து ஆதரிப்பதாக தான் இருக்கு, எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் எடுத்துக்கங்கிற. அப்போ இந்த தீர்மானம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றிய அரசை வலியுறுத்துவதாக இருக்கணுங்கிறதுல முதலமைச்சர் நேற்று ரொம்ப கவனமாக செயல்பட்டார்கள்.
234 பேரும் ஏற்றுக்கொள்ளும்.
அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டின் ஒற்றை குரலாக இது இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுல என்னன்னா, இவர் எடுத்த எடுப்புல என்ன கொண்டு வர கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாருன்னா, நீங்க இந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டா நாங்க ஆதரிக்கணுமா? நியாயமா இவர் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கணும்ல, ஆனா கொண்டு வரல. நீங்க கொண்டு வந்துட்டா நான் ஆதரிக்கணுமா, விமர்சனம் இல்லாம ஆதரிக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு திமுக அரசு மீது, திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை, பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கிறார். அதுல அவரு தான் இந்த சட்டத்தை உள்ளே கொண்டு வர்றாரு. அது வரைக்கும் இந்த சட்டம் டிபேட்டுக்குள்ளே வரல.
ஓகே,
இந்த minerals and mines amendment act 2023ங்கிறது எடப்பாடி பழனிசாமியால் தான் டிபேட்டுக்குள்ளேயே வருது. அவரு தான் அதை என்ன பண்றாருன்னா, இந்த சட்டத்தை நீங்கள் ஆதரித்ததால தான் இன்னைக்கு மதுரை அரிட்டாப்பட்டியில சுரங்கம் தோன்றதுக்கான ஏலத்தை ஒன்றிய அரசு நடத்துது, நீங்க இந்த சட்டத்தை ஆதரிக்காம ஏன் தடுக்கல, நீங்க ஏன் ஆதரிச்சீங்கன்னு கேட்கிறாரு. முதல்ல முதலமைச்சர் அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு, நாங்க எங்கெங்க ஆதரிச்சோம், அந்த சட்டத்தை எதிர்த்து தான் நாங்க வாக்களிச்சோம், மக்களவையில அதை எதிர்த்தோம், மாநிலங்களவையில அமளி நடந்தது, நாங்க அதை ஆதரிக்கல அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி சொன்னது ஒரு பொய் அப்படிங்கிறத சட்டமன்றத்திலே எக்ஸ்போஸ் பண்றாரு. முதலமைச்சர் எக்ஸ்போஸ் பண்ண உடனே நீங்க ஏன் எதுக்கலன்னு கேட்ட எடப்பாடி பழனிசாமி, நீங்க ஏன் அவையை முடக்கி தடுக்கல, வார்த்தையை மாத்துறாரு. இதெல்லாம் பாஜக காரன்ட்ட கத்துக்கிறது. பாஜக காரர்கள் தான் ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க, ஏ நீ சொல்றது பொய் அப்படின்னு சொன்னோம்னா ஏன் நீங்க அடுத்து உடனே இன்னொரு இதை போட்டு நீ ஏன் தடுக்கல அப்படின்னு கேட்கிறாரு.
அவையை முடக்கி தடுத்தல்னா எப்படி?
இல்ல அவரு அதுக்கு ஒரு உதாரணமா என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து காவிரி விவகாரத்துல 23 நாள் அவையை முடக்கணும்ல அப்படிங்கிறாரு. ஆக்சுவலா என்னன்னா, அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வந்து என்டிஏக்குள்ள இருந்து வெளியில வராரு, அவர் மோடி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராரு, அவருடைய மாநிலத்தின் நலனுக்காக.
ம்
தன்னுடைய மாநிலத்துக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லி மோடி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது அந்த தீர்மானம் விவாதத்திற்கு வந்துடக்கூடாது, வந்துட்டா மோடியோட யார் நிக்கிறா எதிரில் யார் நிக்கிறான்னு கூட்டணி வந்து அந்த நாடாளுமன்றத்திலேயே தீர்மானிக்கப்பட்டுரும், அது எலெக்ஷனை இம்பாக்ட் பண்ணி பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக, பாஜகவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவர்கள் எல்லாம் சேர்ந்து அன்னைக்கு அவையை முடக்கினாங்களே தவிர எந்த நல்ல நோக்கத்திற்காகவும் தமிழ்நாட்டின் நோக்கத்திற்காகவும் அவங்க அவையை முடக்கல அப்படிங்கிறது வரலாறு தெரிந்த அரசியல் தெரிந்த அவ்வளவு பேருக்கும் தெரியும். நீங்க அந்த மாதிரி ஏன் அவையை முடக்கல அப்படிங்கிற. ஆனா என்ன பிரச்சனைன்னா, திமுக ஏன் தடுக்கலன்னு கேட்டாரு, அதை எதிர்த்தோம், ஆனா நீங்க ஏன் தடுக்கல அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ம்
அதை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி.
ம்
அந்த மசோதாவை, அந்த திருத்த சட்டம் மாநிலங்களவைக்கு வரும் பொழுது ஆதரித்து பேசி அதற்கு ஆதரவாக வாக்களித்தவர் அதிமுகவினுடைய உறுப்பினர் தம்பிதுரை.
இல்ல, தம்பிதுரை ஆதரிச்சாரு, ஆனா கன்சர்ன் ரைஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்கல்ல.
அப்ப இல்ல என்னன்னா ஒரு விஷயம், தம்பிதுரை வந்து ஆதரிச்சார் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எதிர்கட்சி திமுக என்ன நிலைப்பாடு எடுத்தது, அவருக்கு எதிரில் இருக்க கட்சி ஆதரித்ததா எதிர்த்ததாங்கிறது தெரியல அப்படின்னா அதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவருடைய அரசியல் அறிவு அவ்வளவுதான். திமுகவினுடைய நிலைப்பாடு என்னங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கெல்லாம் அவருக்கு அரசியல் அறிவு கிடையாது. ஆனால் தன்னுடைய சொந்த கட்சி என்ன முடிவெடுத்தது, தன்னுடைய சொந்த கட்சி என்ன நிலைப்பாட்டை எடுத்தது அப்படிங்கிறது கூட தெரியாம சட்டமன்றத்துல வந்து உளறி திமுக மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கட்சி நிலைப்பாட்டை மறந்து தான் இழைத்த துரோகத்தை முற்று முழுதா மறந்துட்டு வந்து திமுக ஆதரித்தது அப்படிங்கிறார். உண்மையிலேயே ஆதரித்தது நம்முடைய அதிமுக, அவருடைய தம்பிதுரை தான் அதை ஆதரிச்சு இது பண்ணியிருக்கிறார்.
சட்டத்தை ஆதரிச்சோம், மதுரையில தோன்றதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கலன்றாரு.
இல்லை, இதை தான் நேற்று ஈவினிங் வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி காலையில அசம்பிளியில நடக்கிற நாங்க ஆதரிக்கவே இல்லை அப்படிங்கிறாரு. அதிமுக தான் ஆதரிச்சிருக்கிறாரு. திமுக அதை எக்ஸ்போஸ் பண்ணுது, இல்ல தம்பிதுரை ஆதரித்தார் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுது. உடனே அதிமுகவினுடைய IT wing, அவருடைய கூலிப்படைகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுகவை டிஃபைன் பண்றாங்க. எப்படி நீங்க பொய் பரப்புறீங்க, அவர் ஆதரிக்கவே இல்லை, பொய் பரப்புறீங்க அப்படின்னு திருப்பி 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 மாலை வரைக்கும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. மாலை டெல்லியில பத்திரிகையாளரை சந்திச்சு ஆமா ஆதரிச்சேன் அப்படின்னு இந்த அடிமைகள் மூஞ்சில ஒரு டன் கணக்குல கறியை தூக்கி பூசிட்டு போயிட்டாரு தம்பிதுரை. அவர் என்ன லாஜிக் சொல்றாருன்னா, நான் சட்டத்தை தான் ஆதரிச்சேன், அந்த சட்டத்தின் அடிப்படையில் விடப்பட்ட மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் ஏலத்தை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறாரு. அது என்னன்னா, நான் மணியை தான் அடிச்சேன், சத்தத்தை மணி தான் எழுப்புனுச்சு, என்ன நான் வந்து சத்தம் எழுப்பல, மணிதான். மணியை யார் அடிச்சது? நீங்க தானே. நான் காரணங்களை தான் ஆதரிச்சேன், விளைவுகளை ஆதரிக்கல. அப்பன் தான் எனக்கு உறவு, அப்பனை பிடிச்சி நான் ஓட்டு போட்டேன், புள்ள வந்ததுக்கு நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை தான் இவர்கள் எடுக்கிறார்கள். அப்ப இவங்க ஸ்டாண்ட் என்னன்னா, நாடாளுமன்றத்தில் ஆதரித்த ஒரு விஷயத்தை சட்டமன்றத்தில் நாங்கள் எதிர்ப்பதாக நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கல்யாணம் நடந்தது என்னவோ உண்மைதான், ஆனா குழந்தை பிறக்கிறத பத்தி எனக்கு தெரியாது.
எனக்கு அது அவ்வளவு இதா சொல்ல வேண்டாம் நான் தவிர்த்தேன். அதுதான் அடிப்படை ரீசனுக்கு. நாங்க ரீசன் அந்த இந்த டங்ஸ்டன் ஏலம் விடப்படுவதற்கு, மதுரை அரிட்டாப்பட்டில சுரங்கத்துக்கான ஏலத்தை ஒன்றிய அரசு நடத்துவதற்கு அந்த சட்டம் தான் காரணம். அந்த சட்டத்தை நாங்க ஆதரிச்சோம், அந்த ஏலத்தை நாங்க எதிர்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய முரண்! இதெல்லாம் வந்து இந்த புயல் காத்துல பொறிக்கடலை சாப்பிட்டுட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு நம்புவான் அப்படிங்கிற மாதிரி
இல்ல அவர் உண்மையிலே விளைவை யோசிக்காம இருந்திருக்கலாம்ல.
இல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டு விஷயம். நான் வந்து விளைவுகள் பத்தி எனக்கு தெரியாது, சுரங்கத்தை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு யாரோ ஒரு கத்துக்குட்டி ரோட்ல போற வரவங்க சொல்றாங்க அப்படின்னா அது புரிஞ்சுக்க முடியுது. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுல அதிமுக ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவரா இருக்கிறார். இது எல்லாத்த விட முக்கியம், லா மினிஸ்டரா இருந்தவங்களுக்கு தெரியாது. ஒன்றியத்தினுடைய லா மினிஸ்டரா இருந்தீங்கல்ல, ஒரு சட்டம் எதுக்காக கொண்டு வரப்படுது, எந்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்படுது, அது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் கூடவா இல்லாம லா மினிஸ்டர்ல இருந்தீங்க? என்ன அனுபவம் உங்களுக்கு இருக்கு? இப்ப அந்த அனுபவத்தெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வச்சிடறதா? இதாவது பரவாயில்ல. இந்த சட்டம் கொண்டு வரப்படும் பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மணிப்பூர் விவகாரத்தில் பிரதமரை நாடாளுமன்றத்தில் பேச வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்திருக்காங்க மோடி மீது.
ஜூலை மாசமே கொடுத்துட்டாங்க.
ஆமா, அப்ப ஒன்றியத்தினுடைய நாடாளுமன்றத்தினுடைய மக்களவை சபாநாயகர் இதை வந்து நாங்க எடுத்துக்க போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. அதாவது இந்த தீர்மானத்தை நாங்க நான் கான்பிடன்ஸ் மோஷனை எடுத்துக்கிறோம்னு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. நாடாளுமன்ற மரபுப்படி ஒரு அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்கப்பட்டிருந்தால் அது நிறைவேறி ஒண்ணு அந்த அரசு ஜெயிக்கணும் இல்ல தோற்கணும். அந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் அந்த அரசுக்கு புதிய சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய தார்மீகம் இல்லை. இதுதான் நாடாளுமன்ற மரபு. இந்த மரபெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு தான் மோடி அரசு அவசர அவசர அவசரமா அந்த சட்டங்களை கொண்டு வருது. ரொம்ப முக்கியமா 30 நிமிஷத்துல 3 சட்டத்தை, இத லோக்சபால டிபேட்டே 19 நிமிஷம் தான். இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் 2023க்கு வெறும் 19 நிமிஷம் தான் டிபேட்டே. அப்படி இருக்கக்கூடிய அளவுக்கு அவசர கதியில கொண்டு வராங்க. இதை ஒரு புதுசா போற ஒரு எம்பிக்கு இந்த மரபு தெரியாம இருக்கு அப்படின்னா அதை புரிஞ்சுக்கலாம். நீங்க மக்களவையினுடைய துணை சபாநாயகரா இருந்தவர் தானே, அப்ப அந்த பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ் என்ன, ஹவுஸோட மரபு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? அப்போ சட்டப்படியும் இதோட விளைவுகள் என்னங்கிறது தெரியும். ஏன்னா நீங்க சட்ட அமைச்சரா இருந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கு. மரபுப்படியும் இந்த பில்லை பாஸ் பண்ற தார்மீகம் வந்து ஒன்றிய மோடி அரசுக்கு இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து துணை சபாநாயகரா இருந்தீங்க, அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கு. அப்ப சட்டத்தை மதிக்கல, மரபு மதிக்கல, இது எல்லாத்த விட தமிழ்நாட்டுக்கு இது ஆபத்தா வரும் அப்படிங்கிறது தெரிந்துமே கூட நான் அவங்க போய் ஆதரிப்போம்னா அந்த அளவிற்கு பாஜக மீது இவர்களுக்கு அபரிவிதமான பயமும் காதலும் இருந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது.
இல்ல கூட்டணி தர்மம் அன்னைக்கு வேற சூழ்நிலை இல்ல, அதுக்கு அடுத்த ஒரு மாசத்துலதான் கூட்டணி உடைஞ்சது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற வழி இல்லாம ஆதரிச்சோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு.
அதை ஒத்துக்கங்க. கூட்டணிக்காக மதுரை அரிட்டாப்பட்டி மக்களுக்கு நாங்கள் துரோகம் செய்தோம். இதே மாதிரி எங்கெல்லாம் ரேர் மினரல்ஸ் இருக்கோ, ரேர் அட்டாமிக் மினரல்ஸே இருந்தாலும் அதை வெட்டி எடுக்கிறதுக்கான சட்டத்தை நாங்க தான் ஆதரிச்சோம், கூட்டணிக்காக ஆதரிச்சோம், கூட்டணிக்காக அதுதான் இந்த பில்லோட பிரச்சனையே அதுதான்.
அட்டாமிக் மினரல்ஸா?
உதாரணமா இந்த பில்லு ஏன் இப்போ ரிப்பீட்டடா சிக்கலாகுது அப்படின்னா, இல்ல 4 முக்கியமான விஷயத்த பார்க்கணும். ஒண்ணு, இந்த பில்லு தான் மூல காரணம்ங்கிறத எடப்பாடி பழனிசாமியை அக்னாலேஜ் பண்றாரு. ஏன்னா அவரு தான் ஹவுஸ்க்குள்ள இந்த டிபேட்டை கொண்டு வர்றாரு. இந்த பில்லை நீங்க ஆதரிச்சீங்கன்னு திமுகவை நோக்கி தப்பான ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்த பில்லு தான் அரிட்டாப்பட்டி சுரங்கத்துக்கு மூலம்ங்கிறத அவர் ஒப்புக்கொள்கிறார்.
யாரோ விவரமா எழுதுறேன்னு விவகாரமா எழுதிட்டாங்களா?
அது நமக்கு தெரியாதுங்க, அது ஒண்ணு. ஆனா டெஃபினட்டா வந்து 13 பேரை சுட்டு கொன்ன விவகாரத்தையே நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர் தன்னுடைய கட்சி எம்பி ஒரு மசோதா மீது என்ன நடவடிக்கை எடுத்தார், என்ன நிலைப்பாடு எடுத்தார் அப்படிங்கிறத குறைந்தபட்ச டிவிலையாவது பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். இல்ல இந்த பில்லை பத்தி பேச போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தம்பிதுரையை கூப்பிட்டு இதுக்கு என்னைய முடிவெடுத்த அப்படின்னு கேட்டாவது தெரிஞ்சிருக்கலாம். அது எந்த புரிதலும் இல்லாம வந்து இவராவே அந்த சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி இந்த பில்லை வந்து திமுக ஆதரிச்சதுன்னு ஒரு பொய் செய்தியை கிளப்பி விட்டு உண்மையிலேயே ஆதரித்தது தான் தாங்கிறது அம்பலப்பட்ட பிறகு அந்த பக்கமும் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம நடுப்புற மாட்டிட்டு அவர் முடிக்கிறார். மக்கள் மத்தியில அம்பலப்பட்டிருக்கிறார். இப்ப இந்த பில்லுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. 3 முக்கியமான திருத்தங்களை இந்த பில் மேற்கொள்ளுது. ஒண்ணு, இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல ஷெட்யூல்ஸ் இருக்கும். Atomic minerals, non atomic minerals, இந்த மாதிரி வகை வகையான ஷெட்யூல்ஸ் இருக்கும். அதுல ஷெட்யூல் 1 பார்ட் பி, அந்த பார்ட் பில இருக்கக்கூடிய பட்டியலிடப்பட்ட சில முக்கியமான மினரல்ஸை எல்லாம், கனிமங்களை எல்லாம் பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டும்தான் வெட்டி எடுக்க முடியும், பிஎஸ்யூஸ் மட்டும்தான் வெட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. இவங்க என்ன பண்றாங்க, பிஎஸ்யூ மட்டும் வெட்டி எடுத்தா அது இன்னெஃபிஷியண்டா இருக்கு, வெட்டி எடுக்கிற வேகம் பத்தல. அது அவங்க என்ன வார்த்தை பயன்படுத்துறாங்கன்னா, exploration of minerals is very limited, ரொம்ப குறைவாத்தான் வெட்டி எடுக்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அதன் காரணமா என்ன பண்றாங்கன்னா இதை பிரைவேட்டுக்கு அலோவ் பண்றாங்க.
அதுக்கு என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா, there is need to vigorously increase the exploration and production of minerals.
ம்
ரொம்ப கடுமையா அதீதமான அளவில் இந்த கனிமங்களை எல்லாம் கண்டறியவும் வெட்டி எடுக்கவும் தேவை இருக்கிற காரணத்தினால் இதுவரைக்கும் பொதுத்துறை நிறுவனங்கள் மட்டுமே இதை வெட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமையிலிருந்து தனியாரும் வெட்டி எடுக்கலாங்கிற மாற்றத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
ம்
இதுதான் அமெண்ட்மெண்ட்ல முக்கியமான விஷயம்.
இல்ல, இந்த தனியார் வெட்டி எடுக்கிறாங்களே, அதை அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிருவாங்களா இல்ல அவங்க வியாபாரம் பண்ணுவாங்களா? அது
இல்ல, அது என்னன்னா லைசன்ஸ் கொடுத்துடணும், நம்ம லைசன்ஸ் கொடுத்துடணும், அதுக்கான பணத்தை அரசுக்கு அவங்க கட்டிடுவாங்க.
ஓகே
அந்த மாதிரி இதுல என்னன்னா, இப்ப இந்த அரிட்டாப்பட்டி சுரங்கத்தை யார் எடுத்திருக்கிறா?
ஓகே
வேதாந்தாவினுடைய துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். அப்ப இந்த பில்லு வரத்துக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனம் போட்டி போட்டு அதில் எடுக்க முடியாது.
ஓகே.
இப்ப தனியார் நிறுவனம் ஒண்ணு போட்டி போட்டு எடுக்குதுன்னு சொன்னா அதுக்கு இந்த பில்லு தான் காரணம், அந்த பில்லை ஆதரிச்ச அதிமுக தான் காரணம், வேதாந்தாவுக்காக தான் ஆதரிச்சாங்க அப்படிங்கிறது தான் வந்து இடையில நிக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான திருத்தம், இந்த ஏலங்களை எல்லாம் நடத்த வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல, ஒரு கனிமம் இருக்குன்னா அதுல சில கனிமங்களுக்கு மாநில அரசு தான் சுரங்க ஏலத்தை நடத்தும், சில விஷயங்களுக்கு ஒன்றிய அரசுக்கு பவர் இருக்கு.
ம்
இதுல மாநில அரசு ஏலம் விடுவதற்கான பவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கனிமங்களையும் ஒன்றிய அரசே ஏலம் நடத்தும். இன்னும் சொல்ல போனா ஒன்றிய அரசு மட்டும்தான் ஏலம் நடத்தும் அப்படின்னு இந்த பில்லு மாத்துது.
ம்
அதுல அவங்க லிஸ்ட் பண்ற அந்த கனிமங்கள் இருக்குல்ல, அதுல டங்ஸ்டனும் ஒண்ணு.
ஓகே.
அப்போ டங்ஸ்டன் ஏலத்தை இந்த பில்லு வரத்துக்கு முன்னாடி மாநில அரசு மட்டும்தான் ஏலம் விட முடியும். இந்த பில்லு வந்த பிறகு ஒன்றிய அரசும் ஏலம் விடலாம், ஒன்றிய அரசு தான் ஏலம் விடலாம் அப்படின்னு மாறுது. அப்ப இந்த டங்ஸ்டன் ஏலத்தை நடத்துனது யாரு? ஒன்றிய அரசு.
ஆமா.
அதுக்கு அந்த பவரை எந்த சட்டம் கொடுக்குது? இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொடுக்குது. இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் ஆதரிச்சது அதிமுக. இது ரெண்டு. சரி, இப்ப ஏன் வந்து ஒன்றிய அரசுக்கு இந்த பவரை கொடுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி வருது.
ம்
அதுக்கு ஒன்றிய அரசு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்கன்னா, நாடு முழுக்க ஒரு 107 பிளாக்ல இந்த மாதிரி ரேர் மினரல்ஸ் கண்டறிஞ்சிருக்கோம். அதுல இது வரைக்கும் வெறும் 19 பிளாக்குக்கு மட்டும்தான் மாநில அரசுகள் ஏலம் விட்டுருக்கு. இது ரொம்ப கம்மி. நாங்க வேகமா வெட்டி எடுக்கணும், அதிகமா வெட்டி எடுக்கணும், நாட்டின் வளர்ச்சிக்காக நிறைய வளங்களை நாங்க சுரண்டி எடுக்க வேண்டியிருக்கு. அதனால மாநில அரசுகள் இந்த வேகத்துல ஏலம் விட்டா அது பத்தாது, சோ நாங்களே ஏலம் விட்டுக்கிறோம்.
ம்
அப்ப இதனுடைய ஜஸ்டிபிகேஷன் எப்படி வருதுன்னா, அரிட்டாப்பட்டி சுரங்க ஏலத்தை மாநில அரசு மேற்கொள்ளவில்லை. இதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்துல உள்ள ரிசோர்ஸை வெட்டி எடுக்கிறதுக்கான ஏலங்களை மாநில அரசுகள் மேற்கொள்ளாததால் நாங்க அதை எடுத்துக்கிறோம். மாநில அரசு ஏன் மேற்கொள்ளாம இருக்கு? மக்கள் எதிர்ப்பு இருக்கிறது, ஈக்காலஜிக்கல் ஃபேக்டர் இருக்கு, என்விரான்மெண்டல் ஃபேக்டர் இருக்கு, இந்த மாதிரி 1008 காரணங்களை காட்டி தான் மாநில அரசு எடுக்காம இருக்கு. இப்ப நீ எடுக்கலன்னா நான் எடுப்பேன், நீ எடுக்கல அதனால நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் அந்த ஏலம் விடக்கூடிய அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்குது. இது ரெண்டாவது.
இல்ல, இப்ப இந்த லைசன்ஸ் எடுக்கிறவர் இங்க வரும் பொழுது மாநில அரசு தான் அவருக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஒருவேளை நம்ம சப்போர்ட் பண்ணாம விட்டா அதை தடுத்துட முடியாதா?
இல்ல, இதுக்கப்புறம் ஏலம் விட்டாச்சு, இந்த லைசன்ஸ் நம்ம தான் கொடுக்கணும். அது என்னன்னா இதை வந்து மாநில அரசு தடுக்க போகுது. அதனாலதான் முதலமைச்சர் சொல்றாரு இதை ஒரு நாள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது அந்த கிரவுண்ட்ல இருந்து தான் சொல்றோம்.
ஆனா அவங்க பணம் கட்டியில வந்திருக்கிறாங்க.
அதுதான் இப்ப பெரிய ஆபத்தே. இதுல என்னன்னா, அடிப்படையில பழைய சட்டத்தின்படி ஒரு 3 வகை இருக்கு. ஒன்னு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன், அப்புறம் டீடைல்டு இன்வெஸ்டிகேஷன். ஒரு இடத்துல மினரல் இருக்காங்கிறத ப்ரிலிமினரியா பாக்குறது, டீடைல்டா பாக்குறது, மூணாவது வந்து அதை வெட்டி எடுக்கிறது, எக்ஸ்ப்ளோர் பண்றது, இந்த மீன் ப்ரொடக்ஷனுக்கு போறது. இந்த 3 விஷயம் இருக்கு. இந்த மூணுத்துக்கும் தனித்தனி லைசன்ஸ் இருந்துச்சு முதல்ல. அதுலயும் இந்த ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க தோண்டக்கூடாது. ஜியோ பிசிக்கலா பண்ணலாம், இல்லைன்னா ஜியோ கெமிக்கல் மெத்தட்ல பண்ணலாம். பெரிய அளவுல சுரங்கம் தோண்டி நீங்க அது என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. இந்த சட்டம் என்ன பண்ணுதுன்னா, பிரைவேட் பிளேயர்களுடைய வசதிக்காக ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நீக்கிறாங்க. நீங்க ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்லேயே தோண்டலாம், மினரல் இருக்கா இல்லையாங்கிறதுக்கான ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் அங்கேயே நீங்க சுரங்கம் தோண்டலாம், அங்கேயே நீங்க வந்து ட்ரென்ச்சிங் பண்ணலாம், அங்கேயே பிட்டிங் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பவர்ஸ் கொடுக்குறாங்க.
ஒரு ஊரே போர்க்களமாக்கிடலாம்.
என்ன வேணா பண்ணலாம். ரெண்டாவது, ஒவ்வொன்றுத்துக்கு தனித்தனி லைசன்ஸ் இருந்ததை காம்போசிட் லைசன்ஸா கொடுத்து, நீ பல அலுவலகத்துக்கு அலைய வேண்டாம், நீ நேரடியாக ஒரு லைசன்ஸ் வச்சுக்க, 3 வேலையும் பண்ணு, ப்ரிலிமினரியும் பண்ணிக்க, செகண்டரி இன்வெஸ்டிகேஷன், டீடைல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்க, எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணிக்க.
இதுக்கு நாம்ஸ் யார் செட் பண்ணுவா?
யூனியன் கவர்மெண்ட் தான் செட் பண்ணணும். அங்கதான் ஆபத்தே. இப்ப என்னன்னா, இதுக்கு ஒரு இன்சென்டிவ்ஸ்ன்னு இருக்கு. இப்போ ஒரு தனியார் நிறுவனம் வருது, இப்போ மதுரை அரிட்டாப்பட்டியில மினரல் இருக்கான்னு நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த லைசன்ஸை வந்து முதல்ல கொடுப்பாங்க, யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கும். லைசன்ஸின்னு பேர் அவங்க அந்த நிறுவனத்துக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு தான், வெட்டி எடுக்கிறதுக்கு கிடையாது. அது ஒரு 3 ஸ்டேஜ். முதல்ல preliminary investigation, secondary investigation, detailed investigation பண்ணி இந்த இடத்துல tungsten ஒரு மினரல் இருக்கு அப்படின்னு ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ இந்த கம்பெனி கண்டுபிடிச்சி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் கொடுக்கும், இந்த மாதிரி இங்க இவ்வளவு மினரல் இருக்கு அப்படின்னுட்டு. அந்த ரிப்போர்ட் கிடைக்க பெற்ற 6 மாதத்திற்குள் மாநில அரசாங்கங்கள் ஏலம் விடணும். எதுக்கு? வெட்டி எடுக்கிறதுக்கு. அதை ஏலம் விடணுமா விடக்கூடாதாங்கிற முடிவை யார் எடுக்கணும்? மாநில அரசு தான். மினரல் இருந்தா இருந்துட்டு போட்டோம், 100 வருஷம் கழிச்சு வெட்டிக்கிறேன், 50 வருஷம் கழிச்சு வெட்டிக்கிறேன் அப்படிங்கிற முடிவை ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கலாம்ல. ஆனா அந்த சுதந்திரம்லாம் கிடையாது. ஒன்ஸ் மினரல் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி ரிப்போர்ட் வந்துருச்சுன்னா 6 மாதத்துல நீங்க என்ன பண்ணணும்? ஆக்ஷன், வெட்டி எடுக்கிறதுக்கான ஏலத்தை விடணும். அப்படி ஏலம் விடும் பொழுது ஒரு நிறுவனம் அந்த ஏலத்தை எடுக்குதுன்னா ஏலத்தொகையில குறிப்பிட்ட சதவீதத்தை கண்டுபிடிச்சவனுக்கு பணமா கொடுக்கணும்.
என்ன
இது என்ன கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி இருக்கு. இப்ப ஒரு இடத்துல டங்ஸ்டன் இருக்குன்னு அரசுக்கு தெரியுது, தெரிஞ்சதுனாலதான் அங்க எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அவன் பெட்டிக்குள்ள போன பாய் இங்க வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒன்ன கண்டுபிடிச்சிட்டு வர்றாரு.
கண்டுபிடிக்க எவ்வளவு இடத்துல இருக்கு?
வந்ததுக்கு இந்த பாயை பாராட்டி நான் காசு கொடுக்குறேன்னு நம்ம காசு கொடுக்கணுமா?
ஆமா, ஏலம் விட்டு அதை வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு தொகை மாநில அரசுக்கு வருது இல்ல, அதுல இருந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த ஷேரை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்த நிறுவனத்துக்கு நம்ம கொடுக்கணும்.
ஆ
அது ஒரு தனியார் நிறுவனம். இப்ப நம்ம என்ன கேள்வின்னா, எவ்வளவுங்க கொடுக்கணும்? அதை மாநில அரசு முடிவு பண்ண முடியாது, அந்த நிறுவனம் முடிவு பண்ண முடியாது, ஒன்றிய அரசாங்கம் தான் முடிவு பண்ணும்.
ஆ
நீ அந்த பிரைவேட் நிறுவனம் கண்டுபிடிச்சதுக்கு இவ்வளவு மானியமா கொடு, இவ்வளவு வந்து ஊக்கத்தொகையா கொடு, இவ்வளவு பணத்தை கொடு அப்படிங்கிறத ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும்.
கொடுத்து வச்ச மாதிரி.
ஆமா. இப்ப அடுத்த பிரச்சனை எங்க வருதுன்னா, ஒருவேளை மாநில அரசு முடிவு பண்ணிடுதுங்க, ஏலம்லாம் விட முடியாது, ஏலம் விட முடியாது, நான் வந்து 100 வருஷம் கழிச்சு எடுத்துக்கிறேன், 50 வருஷம் கழிச்சு எடுத்துக்கிறேன், எனக்கு தேவையே இல்லை, எடுக்க முடியாதுன்னு மாநில அரசு முடிவு பண்ணிடுதுன்னு வச்சுக்கோங்க. கண்டுபிடிச்சு கொடுத்தால அவனுக்கு மாநில அரசு தன்னுடைய நிதியிலிருந்து பணத்தை கொடுக்கணும் கண்டுபிடிச்சதுக்கு. அது எவ்வளவுங்கிறதையும் ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும்.
ஓ, அவருக்கு ஏற்பட்ட இழப்பை நம்ம ஈடு செய்யறதுக்கா?
அவர் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்காருல்ல, அதுக்கு ஒரு செலவாயிருக்குல்ல, அது மாநில அரசு எவ்வளவு அப்படிங்கிறத ஒன்றிய அரசு சொல்லும், மாநில அரசு கொடுக்கணும்.
இப்ப எடப்பாடி கொடுத்த அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் அதை கண்டினியூ பண்ண முடியாம போகுது, இதை தமிழ்நாடு அரசு இப்ப தடுக்குதுன்றதுனால அந்த காசை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும் ஜிங்க்குக்கு.
இது இது வந்து இப்ப இது வந்து டங்ஸ்டன் வந்து ஒன்றிய அரசின் ஏலம், அந்த கதை இதுல வராது.
ஆ
ஒன்றிய அரசு ஏலம் விடுவதற்கு பவர்னு இருக்குல்ல, அது நீங்களாக மாநில அரசு ஏலம் விடுவதற்கான பவர் சில மினரல்ஸ்க்கு உண்டு, அந்த மினரலுக்கு மட்டும் இது. இப்ப இந்த சட்டம் என்ன பண்ணிருக்குன்னா, டங்ஸ்டனை மாநில அரசு ஏலத்திலிருந்து ஒன்றிய அரசு ஏலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிருக்கு.
ஆ ஆ
ஒண்ணு. ரெண்டாவது, வெறும் பிஎஸ்யூ மட்டும்தான் வெட்டி எடுக்க முடியுங்கிற நிலைமையிலிருந்து பிரைவேட்டும் வெட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு மாற்றி அமைத்திருக்கிறது. இந்த ரெண்டு காரணமாகத்தான் யூனியன் கவர்மெண்ட் டங்ஸ்டனுக்கு மதுரை அரிட்டாப்பட்டிக்கு ஏலம் விட்டாங்க. யூனியன் கவர்மெண்ட் ஏலத்தில் பிரைவேட் பார்ட்டியான வேதாந்தா பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த பிட்டிங் வின் பண்றாங்க. இந்த சட்டம் இல்லைன்னா ஒன்றிய அரசால் ஏலத்தை நடத்தியிருக்க முடியாது, அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்ல. இந்த சட்டம் இல்லைன்னா வேதாந்தாவால் அந்த ஏலத்தில் பங்கெடுத்திருக்க முடியாது, அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்ல. ஒரு பிஎஸ்யூ தான் அந்த ஏலத்தில் பங்கெடுத்து வெற்றி பெற்றிருக்கணும், ப்ரொவைடட் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த ஏலத்தை நடத்தி இருந்தா. மாநில அரசு இந்த ஏலத்தை நடத்த தயாரா இல்ல. அப்படிங்கும் பொழுது அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்திற்கு முழு முதல் காரணம் இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் 2023.
ம்.
அந்த சட்டத்தை ஆதரித்தவர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுக.
இப்ப இந்த அரிட்டாப்பட்டி எவ்வளவு முக்கியமான ஏரியா, அந்த ஏரியால ஏன் நம்ம இதை வேண்டான்னு தடுக்கிறோம்? ஒரு மினரல் ரிசோர்ஸ் இருக்குது, அது இந்தியாவுக்கு பயன்படுது அப்படின்னா அதை வெட்டி எடுக்கலாம் தானே. இப்போ ஒரு இடத்துல தங்கம் கிடைக்குது அப்படின்னா அதை வெட்டி எடுப்பது வந்து நம்ம மாநிலத்துக்கும் லாபம் தான், இந்தியாவுக்கும் லாபம் தான். இப்ப டங்ஸ்டன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மினரலா இருக்கு, அதை எடுக்கிறது லாபம் தானே. ஏன் அரிட்டாப்பட்டியில அதை ஏன் தடுக்கிறோம்?
அதுக்கு முன்னாடி இந்த ஏலத்துல வந்து பல இந்த சட்டத்தின் முன்பு பட்டியலிடப்பட்ட அணு கனிமங்கள்னு இருக்கு, சில அட்டாமிக் மினரல்ஸ், அதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு மட்டும்தான் எடுக்க முடியும், அதனுடைய பிஎஸ்யூஸ் மட்டும்தான் எடுக்க முடியுங்கிற நிலைமை இருந்துச்சு. அதுல இருந்து சில மினரல்ஸ் தனியா எடுத்து டீலிஸ்ட் பண்ணி அதையும் பிரைவேட் கொடுக்குறாங்க.
சிக்ரோனியம், லித்தியம் மாதிரியான மினரல்ஸ்.
அந்த மாதிரியான ரேர் மினரல்ஸ், அட்டாமிக் மினரல்ஸ், ஆபத்தை விளைவிக்கக்கூடியதுங்கிறதுக்காகத்தான் அந்த பவர்ஸ் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் பிஎஸ்யூக்கும் மட்டும் கொடுத்து வச்சிருந்தோம். அதை டீலிஸ்ட் பண்ணி பிரைவேட்டு கொடுக்குற அளவிற்கு ஆபத்தான சட்டமாக இந்த சட்டம் இருக்கிறது. அப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில பிரைவேட் அலோவ் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்டோட பவரை யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் பண்றாங்க, பல அரிய அட்டாமிக் மினரல்ஸை கூட பிரைவேட்டுக்கு கொடுக்குறாங்க, ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் சர்டிபிகேட்டை பிரைவேட்டுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்றாங்க. அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரக்கூடிய நிறுவனம் மாநில அரசிடமிருந்து அதற்கான ஊதியத்தை பெறணும். ஒருவேளை அதை ஏலம் விடல மாநில அரசுன்னு சொன்னா சொந்த நிதியிலிருந்து அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு காம்ப்ளிகேட்டட் கண்டிஷன் இந்த சட்டம் வலியுறுத்துகிறது. எல்லா வகையிலையும் மாநில உரிமைக்கு எதிரான அந்த சட்டத்தை ஆதரித்துட்டு வந்து இங்கே நாடகம் ஆடுகிறார் பழனிசாமி. அடுத்து நீங்க இந்த மதுரை அரிட்டாப்பட்டிக்கு வந்தோம் அப்படின்னா அதை வந்து 2018-19 இவங்க தான் அலோவ் பண்றாங்க. யாரு? யூனியன், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு இருந்த அரசாங்கம் தான் யூனியன் கவர்மெண்ட் வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான, இங்க மினரல்ஸ் எவ்வளோ இருக்கு, எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, எவ்வளோ டெப்த்ல இருக்கு, இதையெல்லாம் கண்டுபிடிச்சு ரிப்போர்ட் பண்றதுக்கான அந்த டீடைல்டு ஸ்டடியை மேற்கொள்றதுக்கான அனுமதியை அதிமுக எடப்பாடி பழனிசாமி அரசு தான் கொடுக்குது.
அப்ப அந்த அதிகாரம் மாநில அரசு தான் இருந்தது 2019ல.
அது இல்லைன்னாலுமே கூட இவங்களுக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இல்லை, இன்டிமேஷன் இல்லாம.
ஓகே ஓகே
நீங்க ஏலம் விடுவது வேணா மாநில அரசு எதிர்ப்பு மீறி நீங்க ஏலம் விடலாம். ஏன்னா இந்த 2023 சட்டப்படி மாநில அரசு ஹேஸ் நோ ரோல். நீங்க எவ்வளவு கடிதம் எழுதினாலும் அது கடிதம் தான். அதை தாண்டி அதை வந்து செய்யணுமா செய்யக்கூடாதாங்கிற பவர் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ஓகே.
ஏலம் விடணுமா வேணாமா, ஏலம் விடணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா அவங்க விடலாம்.
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இந்த சட்டத்தினுடைய பிரைமரியான பிரச்சனையே. அதற்கு முன்பு அப்படி கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த ஏலத்தை நடத்தணும் அப்படிங்கிற சிக்கல் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் மதுரை அரிட்டாப்பட்டிக்கு எக்ஸ்ப்ளரேஷனுக்கு வந்து நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை இன்டிமேட் பண்ணுவாங்க. ஏன்னா லோக்கல் ரெவன்யூ அஃபிஷியல்ஸ் இல்லாம பெரும்பகுதி எக்ஸ்ப்ளரேஷன்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கண்டறிவதற்கு அன்னைக்கு அரிட்டாப்பட்டிக்கு வந்தது வந்து 18-19 இவங்க தான் அலோவ் பண்ணாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இது இப்படியெல்லாம் போகுங்கிற சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் மதுரை அரிட்டாப்பட்டியை வந்து ஒரு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு, ஒரு பல்லுயிர் புராதன இடமாக வந்து 2022 நவம்பர்ல அறிவிக்கிறோம்.
அப்படின்னா
அப்ப இது வந்து தமிழ்நாட்டினுடைய முதல் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டு.
ஓகே.
அது என்னன்னா, அங்க வந்து சமணப்படுக்கைகள் இருக்கு, ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கு, பெருமாள் மலை மாதிரியான ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கு, பல அரிய வகை உயிரினங்கள் அங்க இருக்கு, பறவையா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், இந்த மாதிரியா இருக்கட்டும். மலைப்பகுதிகளில் வந்து நிறைய புரதான சின்னங்கள் லைக் சமண படுக்கைகள், சமண எச்சங்கள், ஒரு 1000 வருடம் 2000 வருடங்களுக்கு முற்பட்ட ஹிஸ்டாரிக்கல் சைட்டு, இது எல்லாம் அந்த பகுதிகளை சுற்றி இருக்கிறதுனால அது ரெண்டு வகையில சென்சிட்டிவ். ஒன்று ஈக்காலஜிக்கல் சென்சிட்டிவ், பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் தலமாக அது இருக்கிறது.
ம்.
இன்னொன்னு ஹெரிட்டேஜ் சைட்டா இருக்கு. அப்ப அதனாலதான் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்னு நவம்பர் 22 அறிவிச்சோம்.
ம்.
அப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு சைட்ல நான் சுரங்கம் அமைப்பேன் அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்போ உடனே என்ன பண்ணுவீங்க நீங்க வந்து ஏலம் நடக்கும்போது ஏன் தடுக்கலை அப்படின்ட்டு.
ம்.
இந்த சட்டம் 2023 வருது. அதுக்கு முன்னாடி ஏலம் விடக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு கிடையாது. இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் ஒன்றிய அரசு அந்த அதிகாரத்தை பெறுது. ஆகஸ்ட்ல சட்டம் பாஸ் ஆகுது. 10வது மாசம் தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் மூலமாக ஒரு கடிதத்தை ஒன்றிய அரசுக்கு எழுதுகிறது. நீங்க எந்த மாதிரியான சுரங்க நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படின்னுட்டு. அதற்கு சில மாதங்கள் கழித்து ஒரு பதில் வருது. We have that power, எங்களுக்கு அந்த பவர் இருக்கு, இந்த சட்டம் அந்த பவரை கொடுக்குது அப்படின்னு அவங்க ஒரு பதில் கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் போறாங்க. ஆக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, ஆக்ஷன் முடிஞ்சு நவம்பர்ல தானே உங்களுக்கு வந்து அலோகேஷன் வருது. இப்ப அந்த அலோகேஷன் லைசன்ஸை யாருக்கு கொடுக்கணும்? ரூல் படியே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அவங்க வந்தாகணும். கிளியரன்ஸுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்தாகணும், லைசன்ஸுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்தாகணும். அப்ப யார் எடுத்தாலும் ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு, யார் எடுத்தாலும் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத யூனியன் கவர்மெண்ட்டுக்கு கம்யூனிகேட் பண்ணியாச்சு. அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பவரை விட்டு கொடுத்துட்டு ஏன் போய் கெஞ்சிட்டு இருக்கணும்? இப்போ என்னன்னா, இப்ப நேத்தி தீர்மானம் போட்டது ஏலம் விட்டதை வந்து நீங்க கேன்சல் பண்ணுங்கிறது தான். நாங்க அனுமதி கொடுப்போங்கிறது கிடையாது. வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், எந்த அனுமதியும் நாங்க கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னுட்டு. எப்ப இந்த தீர்மானத்திற்கு முன்பு, எடப்பாடி பழனிசாமி இதை பேசுறதுக்கு முன்பு, மாதங்களுக்கு முன்பே வந்து அவர் தெளிவாக சொல்லிட்டார், ஃபாரஸ்ட் லைசன்ஸ் உட்பட எந்த மாதிரியான லைசன்ஸும் தமிழ்நாடு அரசு கொடுக்காது அப்படின்னுட்டு.
ம்.
அப்ப ஒரு இதனுடைய முக்கியத்துவமே வந்து அது ஒரு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டா இருக்கிறதுனால எந்த வகையிலையும் அதை அலோவ் பண்ண முடியாது. ரெண்டாவது, மக்கள் எதிர்க்கிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளாத எதையும் மக்கள் மீது திணிக்க கூடாதுங்கிறது தான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை, திராவிட மாடலினுடைய அடிப்படை. மக்கள் நிராகரிக்கிறார்கள். மக்கள் நிராகரிக்கும் பொழுது அரசும் நிராகரிக்கிறது.
இல்ல, இப்ப பாஜகவும் என்ன சொல்லுதுன்னா, சட்டம்லாம் இருக்கு, ஆனா இங்க வந்து மக்கள் வேண்டான்னு சொல்றாங்க, அதனால நானுமே வந்து லெட்டர் எழுதியிருக்கேன், விரைவில் இந்த சட்டம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறாரு.
இல்ல, இது எப்படின்னா காதுல பூச்சுத்துற வேலை. உதாரணத்துக்கு முதலமைச்சர் வந்து பல காலமாக கிட்டத்தட்ட 5-6 ஆண்டுகளாக நம்ம தொடர்ச்சியாக மெட்ரோவுக்கு நிதி கேட்டுட்டே இருக்கிறோம், கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல.
ம்.
அதற்கப்புறம் என்ன பண்றாங்கன்னாக்க, இது ஸ்டேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு அபிஷியல் டாக்குமெண்ட்லேயே போடுறாங்க. இங்க வந்த நிர்மலா சீதாராமன் அதை கன்ஃபஸும் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தணுங்கிறாங்க, நாங்க ஏன் நிதி கொடுக்கணுங்கிற அளவிற்கு அவங்க பேசிட்டு போறாங்க. அதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கிரியேட் ஆகுது ஆஃப்டர் எலெக்ஷன்.
ம்.
முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திக்கிறார். சந்திச்ச உடனே அவங்க நிதி கொடுக்கறதுக்கான கமிட்மெண்ட் அப்பவே கொடுத்திருக்க கூடும். இந்த தகவல் தெரிந்த உடனே அது வரைக்கும் இதை நியாயப்படுத்திட்டு, எதை மாநில அரசு தான் இதை செய்யணும், ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த தமிழ்நாடு பாஜக ஒரு கடிதம் எழுதுது.
ம்
அடுத்த சில நாட்கள்ல நிதி ஒதுக்கீடு வருது. கூச்சமே இல்லாம நான் கடிதம் எழுதுனாலதான் நிதி வந்தது அப்படின்னு. அப்ப 5 ஆண்டுகளாக போராடிட்டு இருந்தவங்கலாம் கேனப்பாங்களா? இங்க இருந்து நாம வந்து முதலமைச்சர் போய் அங்க கொடுத்த ரெப்ரசன்டேஷன்லாம் குப்பையா? அந்த அளவிற்கு தான் இவர்களுடைய அரசியல் அறிவு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு தீர்மானம் நிறைவேற்ற போகுது அப்படிங்கிறது வந்து தெரியும். ஏன்னா முதல் நாளே அஜெண்டா எம்எல்ஏஸ்க்கு அனுப்பிடுவாங்க. அந்த எம்எல்ஏக்கு அனுப்பப்பட்ட அஜெண்டாவை இவர் எடுத்துக்கிட்டு நான் கடிதம் எழுதியிருக்கேன் அப்படின்னு ஒரு செய்தியை கிளப்பிட்டு இருக்கிறாரு.
ம்
அப்ப இதை தடுப்பதில் உறுதியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இதை ஒரு நாளும் அலோவ் பண்ண மாட்டோங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அதிமுக அரசு கிடையாது. வேதாந்தாவை குளிர்விப்பதற்காக, பல நிறுவனங்களை குளிர்விப்பதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்தி போராட்டக்காரர்களை ஒடுக்கிய அரசு இந்த அரசு கிடையாது. போராட்டம் பண்ணக்கூடிய மக்களினுடைய குறை என்னங்கிறத கேட்டு அதை நிவர்த்தி செய்ய வேண்டும்ங்கிறதுல தெளிவாக இந்த அரசு இருக்கிறது. இந்த ஏலம் மூலமா மாநில அரசுக்கு வருவாய்னா வருவாய் தான், அதை விட மக்களுடைய நலன் முக்கியம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏலத்தை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே.
அதை விட ஒரு பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் முக்கியம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏலத்தை எதிர்த்துட்டு இருக்கிறோம். அதிமுக மாதிரி நாடாளுமன்றத்துல ஆதரிச்சுட்டு சட்டமன்றத்துல வந்து நீங்க தான் ஆதரிச்சீங்கன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பொய் சொல்லக்கூடிய இடத்தில் திமுக இல்லை. இந்த பொய்யெல்லாம் அம்பலப்பட்ட உடனே அதிமுக அடிமைகள் தங்களுடைய ஐடி மூலமா என்ன பண்றாங்கன்னா, ஈனப்பிறவிகள் எது இந்த பொய்யெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணவங்க ஈனப்பிறவியா.
ம்
அதிமுகவினுடைய தகுதியும் தரமும் அவ்வளவுதான். தங்களுடைய பொய்யும் நாடகமும் அம்பலப்பட்டு விட்டால் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி எதிர்கட்சிகளை வந்து எதிர்க்கக்கூடியவர்களை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடியவர்களை முடக்கிடலான்னு பாக்குறாங்க. மக்கள் தெளிவானவர்கள். இவங்க பண்ண எல்லா நாடகங்களையும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவுக்கு உரிய பாடத்தை மீண்டும் ஒரு முறை கற்பிப்பார்கள்.
கிட்டத்தட்ட 15 கிராமங்கள், 3500 ஆண்டு கால பழமையான பழங்கற்கால சின்னங்கள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கிறது.
இல்ல, அதை தாண்டி இது ரைட் யாருக்கு, மாநில அரசுக்கா ஒன்றிய அரசுக்காங்கிற ஃபைட்டு. அந்த ஃபைட்ல ஒன்றிய அரசுக்கு தாரவார்த்து கொடுத்தது அதிமுக. இந்த ரைட்டு மாநில அரசு தான் இருக்கணுங்கிறதுக்காக போராடிட்டு இருக்கிறது திமுக.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.